Hello, my dear English learners. Welcome back to Christ English Practice. I am your English trainer, R. Madhuvanan, sharing this video lesson with you. This video is video number 3 under the heading Action Verb Tables. Action Verb Tables. செயல் வினை வாய்ப்பாடு என்ற தலைப்பில் மூன்றாவது வீடியோ. Verb number 5, படித்தல். படித்தல். V1 read, V2 read, V3 read, V4 reading. மீண்டும் ஒரு தடவை சொல்கிறேன். இந்த படித்தல் என்ற அந்த வினைச்சொல்லுக்கு ஆங்கிலத்தில் 4 முக்கிய வடிவங்கள். V1 என்பது சிம்பிள் பிரசன்ட் டென்ஸ், சாதாரண நிகழ்காலம், அதனுடைய உச்சரிப்பு ரீடு. V2 என்பது சிம்பிள் பாஸ்ட், அதனுடைய உச்சரிப்பு ரெடு. பாருங்க, இது ஒரு கொடுமை. அதே ஸ்பெல்லிங் தான், ஆனால் பாஸ்ட் டென்ஸில் ரெட் என்று உச்சரிப்பு மட்டும் மாறுது, எழுத்து மாறல. என்ன கொடுமை சார். V3 அதுலேயும் READ என்ற ஸ்பெல்லிங் தான் உள்ளது, அதற்கும் ரெட்டு. இந்த V3 என்பது என்ன? பாஸ்ட் பார்ட்டிசிபிள், இறந்த கால வினை எச்சம், அதுவும் உச்சரிப்பு ரெட்டு. V4 பாருங்க, ING வர்ற வார்த்தை ரீடிங். இது தொடர் வினை எச்சம், செயல் தொடர்ந்து நடந்து கொண்டிருப்பதை குறிக்கும். ரீடிங் என்றால் படித்து கொண்டு. வாங்க எக்ஸாம்பிளில் பார்க்கலாம். Verb 1 and 2, V1 and 2 கேள்வியில் எப்படி கேட்பது? Did you read the story? Did you read, நீ படித்தாயா, the story, அந்த கதையை. அதுக்கு ஆன்சரில் எஸ் ஐ ரெட். இந்த உச்சரிப்பு கொடுத்துருக்கேன் பாருங்க, read. Yes I read the story. தவறுதலா I read, S I ரீடுன்னு படிக்கக்கூடாது.
அதுவும் சொல்ல முடியும். எது? ஐ ரீடுன்னு சொல்லவும் முடியும். ஆனால் அது வந்து சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸில் தான் ஐ ரீடு. ஆனால் இங்கே கேள்விக்கு கேட்டதற்கு ஏற்ப பதில் சொல்ல வேண்டும். கேள்வி எந்த டென்ஸில் இருக்குது? Did you read? அப்போ பதிலில் டிட்டும் ரீடும் சேர்ந்து எழுத்து மாறல, உச்சரிப்பு மட்டும் மாறுது. இது ஒரு கொடுமை, இங்கிலீஷில் இருக்கிற ஒரு கொடுமை. Did you read the story? Yes, I read the story. ஆம், படித்தேன். ஆம், நான் படித்தேன். V3 பாருங்க. Have you read? Have you read the story? படித்து விட்டாயா அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த படிக்கிற செயலை நீ முடித்து விட்டாயா? அந்த கதையை நீ படித்து முடித்து விட்டாயா? Have you read the story? அதற்கு answer yes, I have read. கீழே பாருங்க, yes, I have read the story. இந்த படித்து விட்டாயா என்பதற்கு கூடுதலாக இன்னொரு தமிழ் அர்த்தமும் இருக்கு. படித்து இருக்கிறாயா? ஏற்கனவே இந்த கதையை நீ இதற்கு முன்பே படித்து இருக்கிறாயா என்ற அர்த்தத்திலையும் பயன்படுத்தலாம். V3 என்ற வெப்ப V3 நாம் கேள்வியாக எப்படி கேட்கறது? Have you read? நீ படித்து விட்டாயா? அதாவது படிப்பு, அந்த கதையை படித்து முடித்து விட்டாயா அல்லது ஏற்கனவே நீ படித்து இருக்கிறாயா? இந்த V3 என்பது என்ன? முற்றுவினை, முடிந்த வினைச்சொல். முற்றுவினை வாக்கியத்தில் இது எச்சம். எச்சம்னா என்ன? முழுமை அடையாத. அப்போ அந்த ரெட்டு அப்படிங்கிற வார்த்தை V3 வரும்போது அது எச்சம், முழுமை அடையாத வினைச்சொல். அப்போ அதை முழுமையாக ஆக்கணும்னா ஹாவ் போட்டுக்கணும். எதுக்கு ஹாவ் போடுறோம்? அந்த செயல் முடிந்ததை பற்றி நாம் பேசுகிறோம், கேள்வி கேட்குறோம். Have you read the story? Yes, I have read the story. இது படிக்கணும். நான் சொன்ன தத்துவத்தையும் அந்த கான்செப்டையும் புரிஞ்சிக்கங்க, உச்சரிப்பையும் புரிஞ்சிக்கங்க. அப்புறம் 2 முறை 3 முறை படிங்க, முடிந்தால் எழுதியும் பாருங்கள். Have you read the story? Yes, I have read the story.
நான் படித்து விட்டேன், நான் படித்து இருக்கிறேன். அதான் yes, I have read the story. இப்போ V4 பாருங்க, தொடர் எச்சம், ரீடிங், தொடர் வினை. Are you reading the story? நீ அந்த கதையை படித்து கொண்டு இருக்கிறாயா? படித்து கொண்டுன்னா என்ன அர்த்தம்? தொடர்ச்சியா நிற்காம நிறுத்தாம நீ வாசித்து கொண்டே இருக்கிறாயா? Are you reading the story? பதில் yes, I am reading the story. ஆம், நான் படித்து கொண்டு இருக்கிறேன். கேள்வியில் are you என்று கேள்வி கேட்கப்படும் போது பதிலில் கண்டிப்பாக ஐ ஆம் என்று மாற்றிக்கொள்ள வேண்டும். யூ என்ற வார்த்தை ஐன்னு மாறிக்கும். நீ என்பது பதிலில் நான் என மாறும். ஆர் என்பது ஐ ஆம்னு மாறும். ஏனென்றால் இது V4. அப்படி என்றால் என்ன? கண்டினியூவஸ் verb form, தொடர் எச்சம், கண்டினியூவஸ் பார்ட்டிசிபிள். இதுவும் ரீடிங் என்பதும் முழுமை அடையாத வார்த்தை. எனவே அதை முழுமை ஆக்குவதற்கு கேள்வியில் ஆர் என்ற ஒரு ஹெல்பிங் வெர்பும் பதிலில் ஆம் என்ற ஹெல்பிங் வெர்பும் வருகிறது. Are you reading? Yes, I am reading. Okay, my dear English learners, that ends this video. Thanks for watching the video.